ஊனமா பிறந்தனா இது மாதிரிலாம் இல்ல, ஒரு பாம்பு போனா எப்படி இருக்குமோ அப்படிதான் நான் வந்து நான் போவேன். அப்படிதான் நான் பிறந்தேன், அப்படிதான் நான் பிறந்து அப்படிதான் நான் இருந்தேன். அப்பா செத்த பிறகு எங்களை விசாரிக்க யாரில்ல. அம்மா வேலைக்கு போனதான் எங்களுக்கு சாப்பாடு. அம்மா எங்கன்னா வேலைக்கு போனாங்கன்னா என்னை தூக்கி போய் ஒரு மரத்தடியில் உட்கார வச்சுட்டு வேலை செய்வாங்க. நடுக்கோ கடைக்கு எங்கன்னா போகும்போது கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து பார்ப்பாங்க, எதனா கடிச்சிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் எங்க குடும்ப சூழ்நிலையா இருந்தது. என் குடும்ப வருமானமும் அப்படிதான் இருந்தது. ஒரு நாள் பாத்தீங்கன்னா இதே போல எங்க கிராமத்திலும் கிராம ஊழியம் செய்ய பாஸ்டருங்க வந்தாங்க. பாஸ்டருங்க வந்து ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. வீடு வீடா போயிட்டு டிராக்ஸ் கொடுத்து அந்த குடும்பத்துல எதுக்காக ஜெபம் பண்ண சொல்லிட்டு அந்த பாஸ்டர் என்ன பண்ணுவாங்க, விசாரிப்பாங்க. விசாரிச்சு அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அப்படிதான் எங்க வீட்டுக்கு ஒரு பாஸ்டர் வந்து என் குடும்பத்துல எதுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கேட்கும் போது அம்மா எல்லா கதையும் சொன்னாங்க. எனக்கு அப்பா கிடையாது, எனக்கு கணவர் இல்லாத நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லாத, எனக்கும் கணவர் இல்லாத, என் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு நான் ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியே இது போல குழந்தைய வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஐயா சொன்னார், அந்த பாஸ்டர், நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா, உன் மகளை வளர்க்கறதுக்கு ரொம்ப வேதனைப்படுறீங்க, உன் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு உன் மகளை குறிச்சு ரொம்ப பாரப்படுற, நீ கவலை எல்லாம் படாத, உன் மகளை நெத்து போய் ஒரு ஹாஸ்டல்ல சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் இடத்துல ஒரு ஹாஸ்டல் எடுத்து போய் என்ன ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. அந்த இடத்துல ஹாஸ்டல்ல சேர்க்கும் போது தான் ஏசப்பா யாருன்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி ஏசப்பா யாருன்னு சொல்லி எனக்கு யாருக்குமே, எனக்கும் தெரியாது, எங்க அம்மாவுக்கு தெரியாது, அண்ணன் யாருக்குமே தெரியாது. அங்க போன பிறகு தான் ஏசப்பா யாரு, அவர் எப்படியாப்பட்டவரு, அவர் நல்லவரா கெட்டவரா எல்லாம் நினைப்பீங்க. ஆனா என் வாழ்க்கையில அவர் ரொம்ப நல்லவரா இருந்தாரு. அங்க போகும்போது தான் அந்த ஹாஸ்டல்ல காலையில சாயந்தரம் ப்ரேயர் நடக்கும், ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபம் முடிச்சுட்டு நான் வீடு வரும்போது, நான் நவுந்துன்னு வரும்போது அந்த வார்டன் சார் என்னை பார்த்துட்டு ஒரே வார்த்தை சொல்லுவாரு, இது மாதிரி நவுந்துன்னு போறியம்மா, உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லும் போது, உனக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணா உன் கால் நல்லா ஆயிடும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி எங்க அம்மா கூப்பிட்டு பேசுங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த வார்டன் சார் சொல்லுவாங்க ஜெபத்துல, யாருக்கெல்லாம் அப்பா இல்ல அம்மா இல்ல அண்ணன் தம்பின்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்க ஏசப்பா எப்படியெல்லாம் கூப்பிடுறீங்களோ அப்படியெல்லாம் உங்க வாழ்க்கையில வருவாருன்னு சொல்லும் போது, நான் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு அப்பா இல்ல, என் வாழ்க்கையில நீங்க அப்பாவா வரணும்னு சொல்லும்போது என் வாழ்க்கையில ஒரு அப்பாவா வந்தாரு. அது மாத்திரம் இல்ல, இந்த ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி எங்க அம்மா கூப்பிட்டு விசாரிக்கும் போது எல்லாருக்கும் ஆசை தானே பொண்ணு நடக்கணும்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் எங்க அம்மாவும் ஆசைப்பட்டு எதுவுமே டாக்டர் பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் நாங்க போனோம். டாக்டர் போகும்போது டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை, நாங்க ஆபரேஷன் பண்ணுவோம், நடந்தாலும் நடக்கலாம், நடக்காம போலான்னு. ஆனா பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, மனுஷனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும்னு சொல்லிட்டு டாக்டருங்களே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஏசப்பா அந்த ஆபரேஷன் நல்லவர் நடக்க செய்து உங்க மத்தியில இன்னைக்கு பொம்பளையா புடவை கட்டின்னு உங்க மத்தியில நான் நிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தாரு. அது மாத்திரம் இல்ல, நான் படிப்பு முடிச்சு நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வரும்போது என் கிராமத்துல வாலிப பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆச்சுன்னா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என் மகளுக்கு இது மாதிரிலாம் நடக்காதாங்காட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டப்படுறத ஒவ்வொரு நாளும் நான் பார்த்தேன். பார்த்து ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீங்க கொடுக்கணும் ஏசப்பா அப்படின்னு கேட்கும்போது ஏசப்பா என் ஜெபத்தை கேட்டு நல்ல வாழ்க்கையை கொடுத்தாரு. நான் தள்ளப்பட்ட கல்லா ஒதுக்கப்பட்ட கல்லா நான் இருந்தேன். ஆனா ஏசப்பா என் தலைக்கு மூளைக்கெல்லாம் மாற்றினாரு. மாற்றி ரெண்டு மாற்றினாரு, நல்ல கணவர் கொடுத்தாரு. திருமணம் ஆகியோர் ஏசப்பா, ஏசப்பா நீ நல்லா நடக்கிறவங்களுக்கே குழந்தை இல்லாத இருக்குதே, என் கர்ப்பத்தின் கனி நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டேன். ஏசப்பா அப்பயும் என் ஜெபத்தை கேட்டு என் கர்ப்பத்தின் கனி கொடுத்தாரு. என் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அருமையான கணவர் கொடுத்தாரு. நான் ஒதுக்கப்பட்ட நிலையில அவ்வளவுதான் என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ரெண்டு பிள்ளைகளை கொடுத்துருக்கிறாரு ஏசப்பா. இன்னைக்கு பாருங்க, எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டு பொம்பளை பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி பெரியவளுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, சின்னவளுக்கு ஒரு குழந்தை இருக்குது. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, உன் சந்நிதி மேல நாவையும் உன் சந்தானத்தின் ஆசீர்வாதத்தை ஊற்றுன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்க்கறது ஜீவ கிரீடம். அந்த கிரீடத்தை ஏசப்பா எனக்கு கொடுத்தாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடினேன். ஏசப்பா எனக்கு இவைகள்லாம் கூட கூட்டி கொடுத்தாரு. ஒரு பழத்தை பார்க்கும்போது தெரியாது அந்த பழம் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா பார்க்கறதுக்கு தான் அழகா இருக்கும். ஆனா சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அது புளிப்பா இருக்குதா தித்திப்பா இருக்குதான்னு தெரியும். அதே மாதிரி தான் ஏசப்பா நான் ருசி பார்த்தேன். என் வாழ்க்கையில அவர் நல்லவரா இருந்தாரு. நீங்களும் ருசி பாருங்க, ஏசப்பா உங்க வாழ்க்கையில நல்லவரா இருப்பாரு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா என்ன போல யாரெல்லாம் தள்ளப்பட்ட கல்ல ஒதுக்கப்பட்ட கல்லா என் வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா என் வாழ்க்கையை துளிக்க செய்த போல நீங்க ஏசப்பா சொந்த தகப்பனா நீங்க ஏத்துக்கங்க, சொந்த தெய்வமா ஏத்துக்கங்க. என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்த மாதிரி உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார் நம்புறேன். கர்த்தர் தாமே சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.